Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம தமிழின் தொன்மை மற்றும் சிறப்புல பார்ட் டூ வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? பார்ட் ஒன் நம்ம ஆல்ரெடி கொடுத்தாச்சு, பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் செக் பண்ணி படிச்சிருங்க. ஓகே, நான் வந்து நாலு லெசன்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா பார்ட் டூ வீடியோல. ஆனா வந்து மூணு லெசன் தான் இருக்கு. ஒரு லெசன்ல வந்து ஃபுல்லா பொங்கல் பத்தி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ மூணு லெசன்ஸ் படிக்க போறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொஞ்சம் அண்ட் லாஸ்ட்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேவா? இதெல்லாம் படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தமிழ் தொன்மை மற்றும் சிறப்பு அப்படின்ற டாபிக் ஃபுல்லாவே கவர் ஆயிரும். ஓகே, குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் எங்க படிக்க போறோம் அப்படின்னா நியூ புக்ல டென்த் ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்னுல கொடுத்துருக்காங்க. தமிழ் சொல் வளம்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து நம்ம ஆல்ரெடி தேவநேய பாவாணர் அப்படின்ற அந்த டாபிக் கீழே படிச்சிருந்தோம். அண்ட் இங்கேயே நம்ம திரும்ப படிக்க போறோம். ஓகேவா? ஏன்னா தமிழ் சொல் வளம் அப்படிங்கிறது வந்து தமிழின் சிறப்பு கீழே வரும். சரியா? ஸோ இங்கே நம்ம திரும்ப படிக்க போறோம். ஆல்ரெடி படிச்சதுதான், குயிக்கா வந்து ரிவைஸ் பண்ணிட்டு அடுத்து போயிடலாம். ஓகே, ஸோ பாருங்க, இப்பாடத்தில் உள்ள கருத்துக்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சொல் ஆராய்ச்சி கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல் வளம் அப்படின்ற தலைப்பு கீழே தான் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரியா? இது எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேவநேய பாவாணர். ஓகே, தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளில் இல்லாத பகுதி எது? ஒரு பொருள் பல சொல் வரிசைகள். சரியா? தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியவனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்று கூறியவர் யார்? கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். தாவரத்தின் அடிப்பகுதியை குறிக்கும் சொற்கள் யாவை? தாள் அப்படிங்கிறது நெல் கேழ்வரகின் அடிப்பகுதியை குறிக்கும். சரியா? தண்டு அப்படின்னா கீரை, வாழை. கோல் மிளகாயின் அடிப்பகுதி. தூறு புதர். தட்டு கம்பு சோளத்தின் அடிப்பகுதியை தட்டுன்னு சொல்றாங்க. களி அப்படின்னா கரும்பு. களை மூங்கில். அடினா புளிய மரம், வேப்ப மரம். சரியா? தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கப்படும் பெயர்கள். சரியா? கவை அப்படின்னா அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. ஓகே, அந்த கவையிலிருந்து பிரியறத கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கொம்புல இருந்து பிரியறத கிளைன்னு சொல்றோம். கிளையிலிருந்து பிரியறத சினைன்னு சொல்றாங்க. சினையிலிருந்து பிரிஞ்சா போத்து, போத்திலிருந்து பிரிந்தால் குச்சி, குச்சிலிருந்து பிரிந்தால் இணுக்கு. சரியா? காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கப்படும் சொற்கள். சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி, விறகுனா காய்ந்த சிறு கிளை, வெங்களி அப்படின்னா காய்ந்த களி. களிங்கிறது என்னது? மேல பார்த்தோம் இல்லையா? களிங்கிறது கரும்பின் அடிப்பகுதி. சரியா? அப்ப அது காஞ்சிச்சுன்னா அது என்ன சொல்றாங்க? வெங்களி அப்படின்னு சொல்றாங்க. கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள். ஓகேவா? புளிய மரம், வேப்ப மரத்தெல்லாம் நம்ம எப்பயும் போல இலைன்னு தான் சொல்றோம். நெல் புல் அப்படின்னா தாள்னு சொல்லணும். சோளம் கரும்போடத தோகைன்னு சொல்லுவோம். தென்னை பனைனா ஓலை. காய்ந்த தாளும் தோகையும் சண்டுன்னு சொல்றோம். காய்ந்த இலைனா சருகு. சரியா? தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள்.
துளிர் அல்லது தளிர் அப்படிங்கிறத வந்து நெல்லுக்கும் புல்லுக்கும் சொல்றோம். புளிய மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் முறி அல்லது கொழுந்து அப்படின்னு சொல்லுவோம். சோளம், கரும்பு, தென்னை, பனை இது எல்லாத்துக்குமே வந்து குருத்து அப்படின்னு சொல்றோம். சரியா? கரும்பின் நுனிப்பகுதினா கொழுந்தாடை. ஓகே, பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். ஓகே, இந்த லெசன்ல வந்து வெறும் ஐந்து நிலைகள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் ஏழு நிலைகள். ஓகேவா? எத்தனை நிலைகள்னு கேட்டாங்கன்னா ஏழு தான் போடணும். சரியா? ஏன்னா இந்த அரும்புக்கு அப்புறம் என்ன வரும்னா மொட்டு வரும். ஞாபகம் இருக்கா? அரும்பு, மொட்டு, போது, மலர், மலருக்கு அப்புறம் அலர் வரும். அலர், வி, செம்மல். ஓகேவா? சோ அரும்பு அப்படிங்கிறது பூவின் தோற்ற நிலை, போதுனா பூ விரிய தொடங்கும் நிலை, மலர் பூவின் மலர்ந்த நிலை, வி செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை, செம்மல்னா பூ வாடின நிலை. ஓகேவா? தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கப்படும் சொற்கள் யாவை? பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சு அப்படின்னு சொல்றோம், இளங்காய சொல்றோம். வடுனா மாம்பிஞ்சு. மூசு அப்படின்னா பலா பிஞ்சு. கவ்வைனா எள் பிஞ்சு. குறும்பை தென்னை, பனை, இளம் பிஞ்சுகளை குறும்பைன்னு சொல்றாங்க. சரியா? முட்டு குறும்பை அப்படின்னா சிறு குறும்பை. இளநீர் அப்படின்னா முற்றாத தேங்காய். நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. ஓகே, நுழாய் நோட் பண்ணிக்கோங்க. கருக்கள் அப்படின்னா இளநெல். கச்சல்னா வாழை பிஞ்சு. தாவரங்களின் குலை வகைகளுக்கு வழங்கப்படும் சொற்கள். கொத்து அப்படின்றத சொல்றோம், அவரை துவரைய சொல்றோம். குலை அப்படின்னா கொடி முந்திரி. தாறு வாழை குலை. கதிர் அப்படின்னா கேழ்வரகு சோளம். அழகு குரல் அப்படின்னு எதாவது சொல்றோம்னா நெல் திணைய சொல்றோம். சீப்பு நமக்கு தெரியும் வாழைத்தாட்டின் பகுதி. சரியா? கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் வழங்கப்படும் சொற்கள். சூம்பல்னா நுனியில் சுருங்கிய காய். சிவியல் சுருங்கிய பழம். சொத்தை புழு பூச்சி கடித்த காய் அல்லது கனி. வெம்பல் சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அழியல் குளுகுளுத்த பழம். அழுகல் குளுகுளுத்து நாரிய பழம். சொண்டு பதராய் போன மிளகாய். கோட்டான் காய் கூகைக்காய் அப்படின்னா கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்டு போன காய். ஓகே, தேரைக்காய் அப்படின்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். ஓகே, ஒல்லிக்காய் அப்படின்னா தென்னையில் கெட்ட காய். ஓகே, பழங்களின் மேற்பகுதியை குறிக்க வழங்கப்படும் சொற்கள். தொளி அப்படிங்கிறது மிக மெல்லியது. ஓகே, தோல் அப்படின்னா திண்ணமானது. தோடு அப்படிங்கிறது வன்மையானது, அதாவது ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த் ஆனது. ஓகேவா? ஸ்ட்ராங்கா இருக்கும், உடைக்க கஷ்டமா இருக்கும், அதை தான் தோடுன்னு சொல்லுவாங்க. ஓடு அப்படின்னா மிக மிக வன்மையானது. குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு, சுரக்காயின் ஓடு. சரியா? மட்டை அப்படின்னா தேங்காய் நாற்றின் மேற்பகுதி. உமி அப்படிங்கிறது நெல், கம்பு இதோட மேல் பகுதி. கொம்மை அப்படின்னா வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி.
தானியங்களுக்கு வழங்கப்படும் சொற்கள். கூலம் அப்படிங்கிறது நெல், புல் முதலிய தானியங்களை சொல்றோம். பயறுனா அவரை, உளுந்து முதலியவை. கடலைனா வேர்க்கடலை, கொண்ட கடலையை சொல்லுவோம். விதை அப்படிங்கிறது கத்தரி விதை, மிளகா விதை. கால் அப்படின்னா புளி, காஞ்சிரை. முத்துனா வேம்பு, ஆமணக்கோடதை முத்துன்னு சொல்றோம். கொட்டை அப்படிங்கிறது மாங்கொட்டை, பனங்கொட்டை. தேங்காய்னா தென்னையின் வித்து, தென்னையோட கொட்டை தான். சரியா? முதிரை அப்படின்னா அவரை, துவரைய சொல்றோம். தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று அப்படின்னா நெல், கத்தரி. கன்றுனா மா, புளி, வாழை. குருத்து வாழையின் இளநிலை. பிள்ளை தென்னையின் இளநிலை. குட்டி விழாவின் இளநிலை. மடலி வடலி அப்படின்னா பனையின் இளநிலை. பைங்கூழ் நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். ஓகே. கோதுமையின் வகைகள் யாவை? சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார் கோதுமை. நெல்லின் வகைகள் செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை, கார். சம்பாவின் வகைகள் யாவை? ஆவிரம்பூ சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாளி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா முதலிய அறுபது உள் வகைகள் உள்ளன. சரியா? நாடும் மொழியும் நமதிரு கண்கள்னு சொன்னவர் யாருன்னா மகாகவி பாரதியார். ஓகேவா? இந்த லெசனை வந்து ஃபுல்லா ரீட் பண்ணிருங்க. அங்கங்க சில சில வேர்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது பாத்தீங்களா? இதோட நம்ம கேள்வியே படாத மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. சரியா? பொறுத்துக்களை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ நம்ம அடுத்த லெசன் போகலாம். இந்த லெசன் வந்து ஓல்டு புக்ல டென்த் ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்னுல இருக்கு. சரியா? உயர்தனி செம்மொழி அப்படின்னு ரொம்ப முக்கியமான லெசன். இந்த லெசன்ல இருந்து தான் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு தமிழை பத்தி. ஓகேவா? பாருங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பாடியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று கூறியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், நல்லா படிச்சிருங்க. ஓகே, வீருடை செம்மொழின்னு வந்துச்சுன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகம்னு வந்துச்சுன்னா பரிதிமாற் கலைஞர். ஓகே, செம்மொழி எத்தனை செவ்வியல் தன்மைகளை கொண்டது? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது. ஓகே, செம்மொழியின் செவ்வியல் தன்மைகளை பற்றி கூறியவர் யார்? பாவாணர். ஓகே, தேவநேய பாவாணர். உலகில் இலக்கண இலக்கிய வளமுடைய மொழிகள் எத்தனை? நம்ம உலகத்துல மொத்தம் எத்தனை மொழின்னு பார்த்தப்ப ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழின்னு பார்த்தோமா? அதுல இலக்கண இலக்கிய வளமுடைய மொழிகள்னு பார்த்தோம்னா வெறும் மூவாயிரம் தான். சரியா? செம்மொழிக்கான தகுதிப்பாடுகள் எத்தனை அப்படின்னா பதினோரு தகுதிப்பாடுகள் இருக்கு. இந்த பதினொன்னையும் எந்தெந்த மொழிகள் பூர்த்தி செய்யுதோ அதைத்தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா செம்மொழின்னு சொல்லுவோம். சரியா? செம்மொழி தகுதிப்பாடுகள் பற்றி கூறியவர் யார்? தமிழறிஞர் முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும். சரியா?
செம்மொழியின் செவ்வியல் தன்மையை பத்தி கூறினவர் பாவாணர். சரியா? செம்மொழியின் தகுதிப்பாடுகளை பத்தி கூறினவர் முஸ்தபா. ஓகே, செம்மொழியின் தகுதிப்பாடுகள் இங்க பாருங்க. தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, இது ரெண்டுமே ஒரே பாயிண்ட் கீழே வரும். சரியா? பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு, இதுவுமே ஒரே பாயிண்ட் தான். உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு. சோ மொத்தம் எத்தனை இருக்கு நம்மளுக்கு? பதினொன்னு இருக்கு. கரெக்டா? சோ இந்த பதினோரு செம்மொழிக்கான தகுதிப்பாடுகளை கூறியவர் யாரு? மேல பார்த்தோம் இல்லையா, முஸ்தபா. இவரும் மொழி வல்லுநர்களும். சரியா? சோ இந்த பதினொன்னையும் எந்தெந்த மொழி பூர்த்தி செய்தோ அது நம்ம செம்மொழின்னு சொல்லிடலாம். உலகின் முதல் மாந்தன் தோன்றிய இடம் எது? குமரிக்கண்டம். சரியா? இதை வந்து லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகின் முதல் மாந்தன் பேசிய மொழி தமிழ். கீழே இருக்கு பாருங்க இந்த பிக்சர்ல, இதுதான் வந்து லெமூரியா காண்டம். சரியா? இந்தியாவையும் இலங்கையும் சேர்த்த மாதிரி இருக்கும். இந்த லெமூரியா காண்டம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சுனாமி வந்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. சரியா? குமரிக்கண்டம் எவ்வாறு அழிந்தது அப்படின்னா கடற்கோளால் அழிந்தது. ஓகே, முதல் மற்றும் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் எங்கு அமைக்கப்பட்டது? குமரிக்கண்டத்தில். மூன்றாம் தமிழ்ச்சங்கம் எங்கு அமைக்கப்பட்டது? மதுரையில். ஓகே, என்றுமுள்ள தென்தமிழ் என்று தமிழின் தொன்மையை பாடியவர் யார்? Kambar. Important point. Okay, previous இயர்ல வந்திருக்கு. மிகுதியான வேர் சொற்களை கொண்ட மொழி எது? தமிழ். திராவிட மொழிகள் யாவை அப்படின்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம். திராவிட மொழிகளின் தாய்மொழி தமிழ் மொழி. தமிழ் வடமொழியான பிராகுயி மொழியின் தாய்மொழி என்று கூறியவர் யார்? கால்டுவெல். தமிழ் எத்தனை மொழிகளுக்கு வேர் சொற்களை தந்துள்ளது? ஆயிரத்தி எண்ணூறு மொழிகளுக்கு தமிழ் வந்து என்ன செஞ்சிருக்கு? வேர் சொற்களை கொடுத்திருக்கு. சரியா? தமிழ் எத்தனை மொழிகளுக்கு உறவு பெயர்களை தந்துள்ளது? நூத்தி எண்பது. ஓகேவா? ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி எண்ணூறு அப்படின்னா வேர் சொற்கள், நூத்தி எண்பது அப்படின்னா உறவு பெயர்களை கொடுத்திருக்கு. சரியா? உலக மொழிகளின் தாய்மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியின் முப்பெரும் பிரிவுகள் நேற்று கிளாஸ்லயும் பார்த்தோம் இல்லையா? இயல், இசை, நாடகம். உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றது எது? சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மக்கள் இலக்கியம். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகளின் எண்ணிக்கை இருபத்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடிகள். அகைன் ரொம்ப important point, last year group டூல கேட்டிருந்தாங்க. ஓகே, உலகில் வேறு எம் மொழியிலும் விரிவான இலக்கியங்கள் இல்லை என்று கூறியவர் யார்? கமில் சுவலபில். கமில் சுவலபில் எந்த நாட்டை சேர்ந்த மொழியியல் அறிஞர்? செக். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? Max Muller. Okay, previous இயர்ல வந்திருக்கு. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் கெல்லட். ஓகேவா? சோ திரும்ப திரும்ப பாத்துக்கோங்க, யார் யார் தமிழை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. ஓகேவா? எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். தமிழ் இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எது? தொல்காப்பியம்.
தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றணுக்கும் இலக்கணம் கூறுகிறது. ஓகேவா? தொல்காப்பியரின் ஆசிரியர் யார் அப்படின்னா அகத்தியர். அகத்தியர் எழுதிய இலக்கண நூலின் பெயர் அகத்தியம். ஓகே, இந்த அகத்தியம் என்ன செய்யுது அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சுக்குமே இலக்கணம் கூறுது. சரியா? டிஃபரன்ஸ் பாத்துக்கோங்க. தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருளுக்கு மட்டும்தான் இலக்கணம் ரூல்ஸ் எல்லாம் கொடுக்குது. ஆனா அகத்தியம் என்ன செய்யுது? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இந்த அஞ்சுக்குமே இலக்கண விதிகளை எல்லாமே கொடுக்குது அது. சரியா? சங்க இலக்கியத்தின் இயல்புகள் யாவை அப்படின்னா இனம், மொழி, மதம் கடந்தவை, இயற்கையோடு இயந்தவை, பொது கருத்துக்கள் உடையவை. ஓகே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயர் சிந்தனை மிக்க நூல் எது? புறநானூறு. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று கூறும் நூல் எது? திருக்குறள். மக்கள் பண்பில்லாதவரை மரம் என்று பழிக்கும் நூல் எது? திருக்குறள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற அறநெறியை உணர்த்தும் நூல் எது? சிலப்பதிகாரம். ஓகேவா? சிலப்பதிகாரம் ஒரு மூன்று உண்மைகளை சொல்லும் இல்லையா? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு. சோ இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ். ஓகே, இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்று கூறியவர் யார்? முனைவர் எமினோ. ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். தமிழ் மொழியில் எத்தனை ஒலிகள் உள்ளன? ஐநூறு ஒலிகள் உள்ளன. ஓகேவா? தமிழ் வந்து எத்தனை மொழிகளுக்கு வேர் சொற்களை கொடுத்திருக்கு? ஆயிரத்தி எண்ணூறு. கரெக்ட். தமிழ் வந்து எத்தனை மொழிகளுக்கு உறவு பெயர்களை கொடுத்திருக்கு? நூத்தி எண்பது. ஓகேவா? தமிழ் மொழியில எத்தனை ஒலிகள் இருக்கு? ஐநூறு ஒலிகள் இருக்கு. ஓகே, நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழை செம்மொழி என்று அறிவித்தது? இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம். தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற முயற்சி எந்த ஆண்டு தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு. சரியா? அப்பையில இருந்தே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரெண்டாயிரத்தி நாலுலதான் தமிழை வந்து செம்மொழின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தமிழர் மனித வாழ்வை எத்தனை வகையாக பிரித்தனர்? அவை யாவை? ரெண்டு வகையாக பிரிச்சாங்க. என்னதெல்லாம்? புறம், அகம். ஓகேவா? நம்ம அகத்திணை புறத்திணைன்னு படிக்கிறோம் இல்லையா, அதுதான். புறத்திணை ஃபுல்லாவே வந்து போர், வீரம், கொடை இதை பத்தி இருக்கும். அகத்திணை அப்படின்னா தலைவன் தலைவியின் காதல் வாழ்வை பற்றி இருக்கும். சரியா? இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாக்ஸ். செம்மொழி வந்து ரெண்டாயிரத்தி நாலுல அறிவிச்சாங்க இல்லையா தமிழ. அதோட முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுலயே ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தோமா, அதோட காலக்கோடை தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்ற கட்டுரை வெளியிடப்பட்டது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மேலை சிவபுரி சன்மார்க்க சபை தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை இந்திய அரசுக்கும் இந்திய பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி வற்புறுத்தியது. ஆனாலும் நடக்கல. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் சைவ சித்தாந்த மாநாட்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்பதுல கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் தேவநேய பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க, ஆங்கில நூல். ஓகே, இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் ஃபைனலா நடுவர் அரசு என்ன பண்ணுச்சு? தமிழை செம்மொழியாக அறிவித்தது. ஓகேவா? இந்த வருஷத்தை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு, பதினெட்டு பதினெட்டு ரெண்டு தடவை வருது. அடுத்து பத்தொன்பது, அறுபத்தாறு, ரெண்டாயிரத்தி நாலு. சரியா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த லெசன் வந்து ஓல்டு புக் டென்த் ஸ்டாண்டர்ட்ல தான், இயல் ஆறு. சரியா? தொன்மை தமிழகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல தமிழ் மொழியை பத்தியும் சில பாயிண்ட்ஸ் இருக்கு. அண்ட் அந்த காலத்துல தமிழகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத பத்தியும் சில பாயிண்ட்ஸ் இருக்கு. ஃபுல்லாவே படிச்சிருவோம். ஓகேவா? மனித நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா நம்ம படிச்சோம் இல்லையா, லெமூரியா கண்டம், அதுதான். ஓகேவா? தமிழகம் குமரிமுனைக்கு தெற்கே குமரிமலை மற்றும் பஃறுளி ஆறு முதலியவற்றை உள்ளடக்கி இருந்தது என்பதை கூறும் சிலப்பதிகார பாடல் வரி எது அப்படின்னா பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல. ஓகேவா? அதாவது கீழே வந்து தமிழ்நாட்டோட சேர்த்து வந்து லெமூரியா கண்டம்னு ஒரு கண்டம் இருந்துச்சு அப்படின்னு சொல்ற சிலப்பதிகார பாடல் தான் இது. சரியா? திங்களோடும் செலும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று தமிழின் சிறப்பை பாடியவர் யார்? புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். கிமு பத்தாம் நூற்றாண்டில் அரசன் சாலமனுக்கு தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பொருட்கள் யாவை? யானை தந்தம், மயில் தோகை, வாசனை பொருட்கள். இதெல்லாம் வந்து இந்த லெசன்ல இருக்கிற தமிழகத்தை பற்றின பாயிண்ட்ஸ். ஓகேவா? படிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலஞ்சு பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. மதுரை தமிழ் சங்கத்தை புறநானூறு எவ்வாறு குறிக்கிறது? தமிழ் கெழுக்கூடல். ஓகேவா? ரொம்ப முக்கியம். தமிழ் கெழுக்கூடல் அப்படின்னு சொல்ற நூல் எதுனா புறநானூறு தான். ஓகேவா? மதுரை தமிழ் சங்கத்தை பரிபாடல் எவ்வாறு குறிக்கிறது? தமிழ் வேலி. ஓகே. கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழன் என்று தமிழ் சங்கத்தை கூறும் நூல் எது? மணிவாசகம். காவிரி பூம்பட்டின துறைமுகத்தில் பொருட்கள் மண்டி கிடந்தன என்பதை கூறும் பட்டினப்பாலை பாடல் வரிகள் அப்படின்னா நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் லாஸ்ட்ல வந்து மயங்கிய நனந்தலை மருகு. ஓகேவா? அதாவது இத்தனை விஷயங்களும் வந்து அந்த துறைமுகத்துல மண்டி கிடக்குது. மண்டி கிடக்குது அப்படின்னா கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இசை இலக்கண நூல்கள் இருந்ததை குறிக்கும் தொல்காப்பியரின் உரை. ஓகேவா? நம்ம வந்து தொல்காப்பியம்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து இலக்கியத்துக்கான இலக்கண நூல். ஓகேவா? இசைக்கும் வந்து இலக்கண நூல் இருந்துச்சு அப்படிங்கிறத தொல்காப்பியர் எந்த வரி மூலம் நம்மளுக்கு சொல்றாரு அப்படின்னா நரம்பின் மறை. ஓகேவா? தாலாட்டு அப்படிங்கிறது என்னது? குழந்தையை தொட்டிலில் இட்டு பாடுவது. ஒப்பாரி அப்படின்னா இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என்று இறந்தவரை பற்றி பாடுவது. கர்நாடக இசைக்கு தாய் எது அப்படின்னா தமிழ் இசை. பண்ணோடு தமிழ் ஒப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் எது? தேவாரம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று கூறும் நூல் எது? திருக்குறள்.
ஓகேவா? ஸோ மூணு லெசன்ஸ் முடிச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இதெல்லாம் வந்து அங்கங்க வேற வேற லெசன்ல இருக்கு, ஆனா முக்கியம். ஓகேவா? ஸோ எடுத்துட்டு வந்திருக்கேன். தமிழ் ஆட்சி மொழி, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ப்ரீவியஸ் இயர்ல திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க. சரியா? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் ஆட்சி மொழியாக தமிழ் திகழ்கிறது. தமிழை பாடமொழியாக பயிலவும் தமிழியல் ஆய்வுகளை மேற்கொள்ளவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஓகேவா? சோ எந்தெந்த நாட்டுல வந்து தமிழ் ஆட்சி மொழியா வச்சிருக்காங்க அப்படின்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடல் கடந்து முதலில் அச்சேரிய தமிழ். ஓகே, சோ போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. ஓகேவா? எந்த வருஷம்? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலுல. ஓகே, இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சடிக்கப்பட்டது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்டிலா டி லிங்கோ தமிழ் இ போர்த்துகீஸ். ஓகே, இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக அச்சடிக்கப்பட்டது. இந்திய மொழிகளிலே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். ஓகேவா? அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்டும் லாஸ்ட் பாயிண்டும் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி தமிழ். ஓகேவா? உலக தமிழ் மாநாடுகள் எங்கெங்கெல்லாம் நடந்துச்சு, எந்தெந்த வருஷம் நடந்துச்சு அப்படிங்கிறது. சரியா? சோ மலேசியால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல. அடுத்து இந்தியால நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அடுத்து பிரான்ஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, அடுத்து இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அண்ட் அகைன் இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு, அப்புறம் மலேசியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, மொரீஷியஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அகைன் இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தஞ்சாவூர்ல நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ லாஸ்டா வந்து செம்மொழி மாநாடு அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்துல கோவையில நடத்திருக்காங்க. ஓகே, இதுவும் ரொம்ப முக்கியமான பாக்ஸ். இதுல வந்து எப்படி வேணா கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு வருஷத்தை கொடுத்து வந்து அந்த வருஷம் எங்க வந்து மாநாடு நடந்துச்சுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எங்க நடந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மதுரையில நடந்துச்சு, இல்ல மதுரையில எந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நடந்துச்சு. சரியா? சோ இந்த மாதிரி நம்ம இந்தியா சம்பந்தப்பட்டது நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, எப்ப நடந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, இந்த மூணு மட்டுமா நல்லா படிச்சுக்கோங்க. அந்த நடந்த இடம் ஃபர்ஸ்ட் வந்து சென்னை, அடுத்து மதுரை, அடுத்து தஞ்சாவூர். ஓகேவா? இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு நம்ம முடிச்சிருவோம். ஓகே, உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழ் மொழியை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என்று கூறியவர் யார்? கம்பர். முதல் மாந்தன் தோன்றிய இடத்தை கண்டறிக. சரியா? அதாவது உலகின் முதல் மாந்தன் எங்க தோன்றினான்னு படிச்சோம், லெமூரியா கண்டம் அல்லது குமரி கண்டம். ஓகே, இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்று கூறியவர் யார்? எமினோ. மனித நாகரிகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படுவது எது? லெமுரியா காண்டம். கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கண் எழுத்துக்கள். ஓகேவா? லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம்.
பொறுத்துக கொடுத்திருக்காங்க. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்கும் மற்றும் தலை தோங்கவும் செய்யும் அப்படின்னு யார் சொன்னாரு? கால்டுவெல் சொல்லியிருப்பார். சரியா? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்ற நூல் எதுனா தொல்காப்பியம். தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்றது வந்து தண்டி அலங்கார மேற்கோள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது அப்படின்னு சொன்னது யாரு? Doctor Crowl. Okay, so அப்ப ஆப்ஷன் பார்ப்போம். மூணு நாலு ஒன்னு ரெண்டு. ஓகேவா? அதுதான் கரெக்ட். ஓகே, தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவதுடன் தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல். இப்பதான் மேல பார்த்தோம் இல்லையா? நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் இரண்டாயிரத்தி நாலு. ஓகே, தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிறமொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிகா. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் கெல்லட். மன்னிப்பு என்பது எம்மொழி சொல் அப்படின்னா உருது மொழி சொல். ஓகேவா? நம்ம தேவநேய பாவாணர் படிக்கும் போது இது படிச்சிருந்தோம். ஓகே, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் மாக்ஸ் முல்லர். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களுள் ஒருவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் பிராங்கா. தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் யார்? நோம் சாம்சுகி. தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடமைந்த வெள்ளி தட்டு என்று கூறியவர் டாக்டர் கிரவுல். தமிழ் மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய ஆண்டு இருபதாம் நூற்றாண்டு. அடுத்த ஒரு பொறுத்துக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. வட்டார மொழி அப்படின்னா நம்ம பேசுற வழக்கு. சரியா? இங்க பாருங்க இருக்குது அப்படின்னு இருக்கா, சோ அது வந்து வட்டார மொழி. கிளை மொழி அப்படின்னா தமிழிலிருந்து பிரிந்த கன்னடம், தெலுங்கு. எழுத்து மொழி அப்படின்னா நாளேடுகள்ல பயன்படுத்துறோம். சரியா? பேச்சு மொழி அப்படின்னா உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுனால உணர்ச்சி மொழின்னு சொல்றோம். சோ ஆப்ஷன் நாலு மூணு ஒண்ணு ரெண்டு தான் கரெக்ட். மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. ஓகேவா? சோ இதோட நம்ம தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு அப்படின்ற டாபிக்கை ஃபுல்லா முடிச்சாச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்த்தாச்சு. ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு திராவிட மொழி அப்படின்ற டாபிக்கும் திருக்குறள் மட்டும்தான் அலகு ஏழுல இருக்கு. சரியா? அதை தவிர நம்ம எல்லாமே வீடியோ கொடுத்தாச்சு. படிக்காதவங்க படிச்சு முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.